மிஸ்டர் வெள்ளச்சாமி, எப்படி இருக்கீங்க?
அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்ண்ணே. Happy new year.
Same to you. நல்லா இருக்கேன். நீங்கள் வந்து இந்த வியாபாரிகள் சங்கம் யூடியூப்பில் நிறைய கருத்துக்கள்லாம் சொல்கிறீங்க. அது இல்லாமல் வியாபார நாட்டார் சங்கத்துலேயும் நீங்கள் ஒரு மெம்பராக இருக்கீங்க. அது இல்லாமல் சின்ன திரையிலையும் நீங்கள் நடிக்கிறீங்க. அது எப்படி உங்களால் சாத்தியமாகுது? உங்களுக்கு யார் பேக்ரவுண்டில் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க?
நீங்கள் கேட்ட கேள்வி அனைத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னுடைய மனைவி தான் முழு சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
ஒரு ஒரு மனுஷன் வந்து நல்லா வளர்ச்சி அடைகிறான் அப்படின்னாக்கா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெண் துணை தேவைன்னுவாங்க.
ம். ஆமாம்.
அந்த பெண் துணை வந்து என்னுடைய மனைவி தான்.
அப்படியா? இது யாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புதமான மனைவி கிடைச்சிருக்காங்க.
ஆமாம்,
அதுக்கு பின்னாடி என்னென்ன இருக்குது இன்னும் அந்த பலன்லாம் சொல்லுங்களேன்.
அது அது கரெக்டு தான்.
நானும் தெரிஞ்சுக்குவேன் இல்லையா?
அது என்னன்னாக்கா நான் வந்து மதுரை வியாபார சங்கத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறேன்.
ம். ஆ.
மதுரை நாடார் பேரவையில் இருக்கிறேன்.
ஆ.
தமிழ்நாடு நாடார் சங்கத்தில் இருக்கிறேன்.
சரி.
அதே மாதிரி மற்ற அமைப்புகளில் ஒரு 4 அமைப்புகளில் இருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி இப்போ இந்த யூடியூப்பும் வச்சு கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நடத்துகிறேன்.
பண்ணுறீங்க.
அதே மாதிரி இந்த பொது விஷயங்களும் நிறைய பேசுகிறேன்.
ஆமாம்.
ஆனால் நான் பண்ணுற விஷயங்கள் வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என் வீட்டுக்காரமாக்கு வந்து பிடிக்கல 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 அப்படின்னு தான் சொல்லுவா.
ஆ.
நீ இதை பண்ணாத, நீ இதை பண்ணாத, எதுக்கு உன் நேரத்தை வீண் பண்ற, சம்பாரி, அதுதான் உனக்கு வேல்யூ, சம்பாரி குடும்பத்தை பாரு, அதுதான் சொல்லுவா.
சொல்லலாம். ஆ. ம். ஆமாம். ஆமாம். ம்.
நான் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
எனக்கு என்னன்னாக்கா மனசுல வந்து ஒரு நிறைய ஒரு ஆசைகள், மோட்டிவேஷன், ஒரு எடுத்துக்காட்டா நான் வந்து வாழணும் இருக்கணுன்ற ஒரு ஹேபிட்லாம் எனக்கு நிறைய இருக்கு.
ம். ம். ஆமாம்.
அதனால தான் நான் வந்து நிறைய விஷயங்கள் எடுத்து செய்யணும்னு நினைப்பேன்.
ம்.
நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போறோம்னாக்கா போனோம் வந்தோம் சாப்பிட இருந்தோம்னு இருக்கக்கூடாது. அந்த இடத்துல நாம வந்து என்னவா இருக்கிறோம் அப்படின்றத நம்ம வந்து வெளிக்கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன்.
ஆமாம்.
நான் கூட என்னுடைய நண்பரை நேற்று வந்து நியூ இயர் கொண்டாட்டம் கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். அவர் சொல்றாரு, இன்னைக்கு நான் வெளியே போனா என் பொண்டாட்டி வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாப்பா அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம்.
இப்படி வந்து நான் வந்து ஒரு பொண்டாட்டி தாசனா இருக்க நான் விரும்பல.
சரி.
இப்போ நம்ம வந்து எல்லா விஷயத்திலும் நம்ம கலந்துக்கணும், நம்ம வந்து அந்த வேலையெல்லாம் வந்து எடுத்து செய்யணும் அப்படின்ற ஒரு ஹேபிட் வந்து என் மனசுல நிறைய இருக்கு.
நல்லதுதான்.
அதனாலதான் வந்து இப்போ இந்த வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா கூட அவங்க நினைப்பாங்க இவன் என்னையே போட்டுக்கிறான் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. அது நம்ம நடக்கிற விஷயங்களே நம்ம கலந்துக்கிற விஷயங்களை நம்ம அதில் போடுறோம்.
ம். ஆமாம்.
அதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
அது ரெண்டாவது வந்து என் மனசுல ஒன்று வச்சிருக்கேன், யார் நம்மளை பத்தி என்ன நினைச்சாலோ அதை பத்தியோ நம்ம அதுக்காக வந்து நம்ம வந்து பின்தங்க கூடாது.
கவலைப்பட போகிறதில்ல. ம்.
நம்மளுடைய மோட்டிவேஷன் என்ன, நம்மளுடைய செயல் என்ன அப்படின்றத நான் நினைக்கிற மாதிரி நான் இப்போ என்னுடைய மனசுல வந்து அந்த எண்ணத்தை வச்சிருக்கனால தான் என்னால் வந்து எல்லாத்தையுமே நம்ம செய்ய முடியுது.
செய்ய முடியுது.
ரெண்டாவது என் மனைவி வந்து சொல்லுவா, இதை பண்ணாத அதை பண்ணான்னு சொல்லுவா.
ம்.
இருந்தாலும் கூட எனக்கு அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம். பிடிச்சிருக்கா?
அதனால தான் நான் வந்து செய்யறதுக்கு என்னுடைய மனசு வந்து இடம் கொடுக்குது.
ம்.
நான் வந்து ஆக்டிவா செய்ய முடியுது.
இடம் கொடுக்குது. ஆமாம்.
அதான் விஷயம். ரெண்டாவது வந்து இந்த டாக்டர் ஐயா அப்துல் கலாம் அவர்களே சொல்லியிருக்கிறாரு, ஒரு மனுஷன் நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும்னாக்கா ஒரு நல்ல நண்பராவது இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி ஒருத்தன் வந்து நல்ல வாழ்க்கையில வெற்றி அடையணும்னாக்கா ஒரு எதிரியாவது அவனுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக அதுதான். ஆ.
நான் வந்து அதை வந்து என்னுடைய நண்பனாகவும் என்னுடைய எதிரியாகவும் என்னுடைய மனைவி நான் வச்சிருக்கேன். ஏன்னாக்கா அவ தான் வந்து எனக்கு நிறைய ஒரு எடுத்துக்காட்டாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கிறான்.
ம்.
அதனால அவ என்ன சொன்னாலும் சரி, நம்ம வெளியே நம்மள எதுவும் சொல்லல, என் பொண்டாட்டி தானே சொல்றேன், ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாள் என்ன அவ புரிஞ்சுக்கிட்டு இதுக்காக தான் அவ பாடுபடுறாரு அப்படின்றத அவ புரிஞ்சுக்கிறான்ற அந்த ஒரு எண்ணத்தோட என்னுடைய பணியவும் என்னுடைய வேலையும் நான் திறம்பட செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ம். மனைவி என் வயசு. ம். ஓ.
அதனால கடவுள் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா அனுகிரகம் செஞ்சிட்டு இருக்காரு.
ம். ம்.
இதுதான் என்னுடைய ஒரு வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற சாத்தியமான உண்மைகள்.
ம். ஓகே, அதுதான். இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு நானும் கொஞ்சம் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னால் முடியாது 4 பேருக்கு இது மாதிரி நடந்து கொள்ளுங்கள், உங்கள் மனைவியை இந்த மாதிரி இது பண்ணணும் அப்படின்றது என் நண்பர் சொல்லி நான் கேட்டேன். அதனால் அவருடைய இது வந்து யூடியூப்பை பாருங்கள், நல்லா செய்கிறாரு, எல்லாருக்கும் கருத்துக்களை சொல்கிறாரு, அதை வழிப்படி நடப்போம். அப்துல் கலாம் ஐயா அவருடைய குருநாதராக நினச்சி நமக்கு வந்து வழி சொல்கிறாரு. அதனால் இதை வந்து ஏற்போம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.
தலைவர் உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஆ, நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு தினத்துல நான் உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். இது போல நம்ம இடையில நம்ம சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி, வணக்கம். வரட்டுங்களா?
ஓகே, ஓகே தலைவரே.
ஆ.